அனைவருக்கும் மந்திர வணக்கம் அன்பானவர்களே. இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 17/1/2024 தை 3 புதன்கிழமை. இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம். இந்த மந்திரத்தை எழுதுவதால் கிரக தோஷங்கள் உங்களை விட்டு விலகி ஓடும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் கிரக தோஷங்கள். இந்த ஆடியோ புதுசா கேட்கிறவங்க ஒரு நோட்டு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நோட்டு போட்டு எழுதிட்டு இருக்கவங்க தொடர்ந்து எழுதிட்டு வாங்க. இந்த உருமாந்திரியம் சேனல்ல தினமும் எழுத வேண்டிய மந்திரத்தை எத்தனை முறை எழுதணுங்கிற தகவலையும் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். முழு நம்பிக்கையோடு எழுதிட்டு வாங்க. அந்த நோட்டு தீர்ந்தவுடன் நானே அந்த நோட்டை உங்களிடமிருந்து பெற்றுக் கொள்கின்றேன். இது ஒரு அற்புதமான ஆன்மீக முயற்சி, நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இன்று நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் புதாய நமக, ஓம் புதாய நமக, ஓம் புதாய நமக. இன்னைக்கு புதன்கிழமை. புத பகவானை போற்றும் விதமாக இந்த மந்திரத்தை 54 முறை எழுதுங்கள். வடக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேற எந்த நேரத்துல வேணா அமர்ந்து எழுதலாம். வேற எந்த நேரத்துல வேணா நீங்க எழுதுங்க. வண்டி வாகனங்களை போயிட்டு எழுதக்கூடாது. ஒரு இடத்தில் அமைதியா அமர்ந்து தான் எழுதணும். இந்த மந்திரத்தை எழுதுங்கள், நல்லது உங்களுக்கு நடக்கும். அன்பான சொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் தீய மாந்திரிகத்தால ஏதாவது பிரச்சனையா? தீய மாந்திரிகத்தால நிறைய பிரச்சனைகள் மனுஷன் வாழ்க்கையில வரும். ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை கோளாறுகள், தீய சக்தி நடமாட்டம், பூத பிரேத ஆத்மாக்களுடைய நடமாட்டம், இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது குடும்பத்துல யாராச்சும் பித்து பிடிச்ச மாதிரி இருக்காங்க, தொடர்ந்து குடும்பத்துல ஏதாவது ஒரு துர்மரணங்கள் நடக்குது, இது மாதிரி எந்த தொந்தரவு இருந்தாலும் அடியனை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வன வேத பூஜை செய்து சரி செய்து தரப்படும். மாக்காளியே நமக.